நேயர்கள் அனைவருக்கும் என் நம்மளுடைய பணிவான வணக்கங்கள். துக்ளக் வாசகர் குழு என்னும் இந்த குழுவிலிருந்து சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல் என்ற பெயரில் தினமும் அந்த தொலைக்காட்சி ஊடகங்கள்ல அவங்க சொல்ற பொய்களை எல்லாம் வந்து சாயம் வெளுத்துட்டு வரோம். மக்களுக்கு தெரியப்படுத்துறது எங்களுடைய கடமைன்னு நினைக்கிறோம். நீங்களும் அதை ரசிச்சுட்டு வரீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு மாதம்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணு பேர் நாங்க எழுந்திருக்கோம். நான் Anandhi Lakshmanan, doctor Narayanan Parameswaran and mister Jamunathan அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து நாட்டுல நடக்கிற ஒரு முக்கியமான மூணு பிரச்சனைகளை பத்தி தான் நாங்க வந்து பேசலாம்னு இருக்கோம். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஆறு தமிழ் இந்திய வரலாற்றிலேயே கருப்பு நாள் என்று வர்ணிக்கப்படும் ஒரு நாள். இந்திரா காந்தி அம்மையார் வந்து எமர்ஜென்சிங்கிற ஒரு விஷயத்த ஒரு எதேச்ச அதிகாரம் போல ஒரு நடைமுறைப்படுத்தி கொஞ்சம் நாட்டு மக்களை கொடூர தன்மையோடு நடத்திய நாள். இதை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கிறதுக்கு நேவல் நேர்கள் நீங்களும் அவள் அவளோட இருப்பீங்க, நானும் அவளோட இருக்கேன். ஆஹ் ஜமுனாதன் சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
வணக்கம்மா ஆனந்தி அம்மா, உங்களோட ச கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி. டாக்டர் நாராயணனுக்கும் வணக்கங்கள். இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூன் இருபத்தஞ்சு நள்ளிரவில் நாம் சுதந்திரம் பெற்றோம்.
வணக்கம் சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல நள்ளிரவில் பெற்ற சுதந்திரம் நள்ளிரவில் பறிபோனதுங்கிற துர்பாக்கியமான நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூன்ல. அதை வந்து இருபத்தாறு கேபினட் அப்ரூவ் பண்ணி இவர் வந்து பிரசிடென்ட் அப்ப வந்து ஃபக்ருதீன் அலி அகமது அவர் கையெழுத்து போட்டார். அவசர அவசரமாக அவரிடம் கையெழுத்து பெறப்பட்டது. இதெல்லாம் விஷயம். தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக பண்ணினாங்கம்மா இந்த இந்திரா காந்தி அம்மா. வேற ஒன்றும் பெரிய உயர்ந்த நோக்கெல்லாம் இல்லை. கொண்டு வந்தது எமர்ஜென்சியை கொண்டு வந்துட்டு தம் பதவியை காப்பாற்றுறதுக்கு நாட்டுல அடக்குமுறையை அவிழ்த்து விட்டாங்க. நள்ளிரவில் வாஜ்பாய், ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்ற பெரிய பெரிய தலைவர்கள், எல் கே அத்வானி, அப்புறம் இன்னைக்கு பேசினாங்களே அகிலேஷ் யாதவ் இப்ப இருக்கார் இல்லையா, சமாஜ்வாதி கட்சி, அப்ப அவருடைய அவருடைய அகிலேஷ் யாதவுடைய அப்பா முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், இவங்கெல்லாம் இளம் தலைவர்கள் அன்னைக்கு. அவர்கள் உட்பட பலரையும் கைது செய்தாங்க. கைது செய்து ஜெயிலில் பலவேறு இடங்கள்ல இருந்தாங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரிஞ்சுக்க முடியாது. ஏன் தெரிஞ்சுக்க முடியாது? பத்திரிகைகளுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு சட்டம். இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு இது கிடையாது, டெலிவிஷன் கிடையாது, எங்க போனாலும் கேமரா வச்சுக்கிட்டு போய் கிடை கிடையாது. எமர்ஜென்சி வந்து அது வரல, அதனால டிவி கிடையாது, எதுவும் கிடையாது. தலை அதாவது தலையங்கம் எழுதினா கூட அதை வந்து பத்திரிகைகள் வந்து தணிக்கைக்கு அனுப்பணும். டிபிஐஆர்னு இருந்தது, டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக்.
பயங்கரமா இருக்கு,
ஆமா, ஷோ வந்து கருப்பு பேஜோட அட்டையோட படத்துல கருப்பு பக்கத்தோட வெளியிட்டார். கருப்பு நாள்
ரொம்ப தைரியம் தான் இருக்கு.
ஆமா, எமர்ஜென்சி அவர் வந்து தான் துணிச்சலோட செயல்பட்டார். அதே மாதிரி ராம்நாத் கோயங்கா அவருடைய எக்ஸ்பிரஸ் குழுமம் முழுக்க தமிழ்ல தினமணி சிவராமன் வந்து துணிச்சலா எழுதுவார், அரசியல் சட்டத்தினுடைய பிரிவுகள்லாம் ஒவ்வொருத்தனும் தெரிஞ்சுக்கணும்னு. இந்த மாதிரி ஒரு சில பேருடைய ஒத்துழைப்பு இல்லைனாக்கா இன்னும் மோசமா இருக்கும். எதிர்கட்சிகள் கூட்டம் நடத்த முடியாது. ஏம்மா அவ்வளவு தூரம் போறீங்க? Right to life, fundamental right, அதையே நீங்க கேள்வி கேட்க முடியாது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் முடக்கப்பட்டன. நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது. பேச்சுரிமை, எனக்கு பேச்சுரிமை இல்லை, அதனால நான் வந்து என்னுடைய நான் பாதிக்கப்படுறேன்னு ஒருத்தர் போய் கேஸ் போட முடியாது. ஹெபியஸ் கார்பஸ்ன்னு ஆட்கொணர்வு மனு, அது வந்து நீங்க ஃபைல் பண்ண முடியாது. உங்களை கேள்வி கேட்காம அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போகலாம். மாணவர் இயக்கங்கள், தொழிலாளர் இயக்கங்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்டன, கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். ராஜன் கேஸ்னு ஒண்ணு, இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள்லாம் காங்கிரஸோட சேர்ந்து கை கோத்துக்கிட்டு அலைகிறார்களே, ராஜன்னு ஒரு ஸ்டூடெண்ட் காலிக்கட், இப்ப என்ஐடி, அப்ப வந்து ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ், அவர் அரெஸ்ட் பண்ணி போனாரு. அவங்க இங்க தமிழ்நாட்டுல உதயகுமார் எப்படி சித்திரவதை பண்ணி சாகடிக்கப்பட்டாரோ அந்த மாதிரி அங்க திமுக அன்னைக்கு எதிர்த்தது. இந்த திமுகவில் ஆசை தம்பின்னு ஒரு எம்பி, வடசென்னை எம்பி, அவர் வந்து அடித்து உதைத்து கொலை செய்யப்பட்டார். டேனி முரசொலி மாறன் வாஸ் அஃபெக்டடு. பல பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. எந்த கருணாநிதி அவர்களால் பொதுக்கூட்டத்தில் பேச முடியலமா? இதுல போய் என்ன சொல்றது, இந்த திருமண மண்டபங்கள், பிறந்த நாள் விழா எல்லாம் போய் பேசுவார். அவருடைய பாவம், அதுக்கு கேட்கறதுக்கு கூட அவர் திமுக காரங்களுக்கு தைரியம் கிடையாது, போய் கேட்க மாட்டாங்க. அவரே சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு, முரசொலிலாம் எழுதியிருக்காரு. இப்ப என் பேச்ச கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி அப்படிப்பட்ட
அப்பதான் திரு கருணாநிதி வந்து இந்த கல்யாண மேடையில எல்லாம் கூட அரசியல் பேசுறேன்ற பேர் வழியில அவங்களுக்கு புரியாதுன்ற நம்பிக்கையில நிறைய பேரை நேரடியாவே திட்டி பேசினான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
சார், அந்த இதுல அந்த இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய national leaders from the north அவங்கெல்லாம் வந்து ஒளிஞ்சின்றது தமிழ்நாட்டுல.
உண்மையா அது?
தமிழ்நாட்டுல நிறைய ஆர்எஸ்எஸ் பிரமுகர் வீட்டுல அத்தனை பேரும் மாறு வேஷத்துல வந்து ஒளிஞ்சிருந்தாங்க. ரொம்ப நாள் அவங்க எல்லாம் இங்க தங்கி இருந்தாங்க. எல்கே அத்வானி எல்லாம் கூட இங்க வந்து இருந்திருக்காரு.
கட்டாயம்
அந்த மாதிரி அந்த சமயத்துல நடந்தது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம்.
எல்கே எல்கே அத்வானி இல்லை, எல்கே அத்வானி இல்லைன்னா ஜார்ஜ் பெர்னாண்டஸ். எல்கே அத்வானி ஃபுல்லா பெங்களூர் சிறையில இருந்தாரு, அவர் இங்க வரல. சுப்பிரமணியம் சுவாமி வந்தாரு.
பயங்கரமா இருக்கே கேட்கறதுக்கு. இன்னைக்கு அதை வச்சுட்டு தானே இவங்க இவ்வளவு பெருசா ஊட்டுறாங்க மோடி அவர்களை இது தேச அதிகாரம்னுட்டு.
ஆமா,
ஆமாமா,
நீங்க சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா வந்து உயிரோடயே இருந்தாங்களான்னு தெரியல.
எல்லாம் மாறு மாறு வேஷத்துல மாறு வேஷத்துல சுத்தின்னு இருந்தாங்க அப்படிங்கறத பாருங்களேன், அரசு தப்பிக்கிறதுக்காக.
இல்ல, இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை வந்து நம்ம வந்து இன்னொரு சுதந்திர போராட்டம் போல நினைக்கிறோம். இங்க இளைய தலைமுறைக்கு சொல்லித்தரோம், இப்படி எல்லாம் நம்ம இருந்தோம்ப்பா, நம்ம சுதந்திர போராட்டம் உண்மையான சுதந்திர போராட்டம் பத்திய கதைகளை கூட மறைச்சு இது மாதிரி பண்ணிட்டாங்க, நம்ம வந்து எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது சொல்றோம். ஆனா அதுக்கப்புறமா நடந்த இந்த எமர்ஜென்சின்ற ஒரு விஷயத்துல அவங்க கொண்டு வந்து செஞ்சதெல்லாம் வந்து கேட்கும் பொழுது வந்து படு பயங்கரமா இருக்கு. இன்னும் விலாவரியா பேச போனா ஒரு எபிசோட் போறாதுன்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல இதை எப்படி அவங்க, நான் இன்னொரு வார்த்தை கூட கேள்விப்பட்டேன், இந்த செக்யூலரிசம்ன்ற ஒரு வார்த்தையை கொண்டு வந்தது. அப்புறம் வந்து இந்த நீதி அரசு நீதித்துறையில வந்து எங்க கொள்கைப்படி இருக்கிறவங்களதான் வந்து அவங்களோட, அதாவது ஏற்கனவே முறையா யாருக்கு அந்த பதவி உச்ச நீதிமன்ற பதவியெல்லாம் யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு கிடைக்காம எங்க கொள்கைப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னது. இதெல்லாம் கூட எமர்ஜென்சியா கொண்டு வந்தாங்க.
ஆமாமா, இவங்கெல்லாம் ஜனநாயகத்தினுடைய காவலர்கள்னு சொல்லிப்பாங்க. நீதித்துறையில குறுக்கீட்டை பத்தி எல்லாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணி பேசினவங்க அவங்க எல்லாம் காங்கிரஸ்காரங்க. அது என்ன சொல்றது, காலத்தின் கோலம் தான். இளைய தலைமுறைக்கு தெரியாது. நிறைய விஷயங்கள் நீங்களே எடுத்து சொன்னீங்க. நேரம் இல்லாதனால நம்ம அடுத்த விஷயத்துக்கு போகலாம்னு நினைக்கிறேன், இல்லையாமா?
இல்ல, அப்படி எமர்ஜென்சி அவ்வளவு பகிரங்கமா அவ்வளவு தைரியமா இப்படி எல்லாம் கொண்டு வந்தவங்க தான் இன்னைக்கு டிமானிட்டைசேஷன்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்ததுக்கு மோடி எதிர்க்கிறவங்க. அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி அம்மையார் பீரியட்ல தான் அவங்க வந்து டிமானிட்டைசேஷனை முதல் முதல்ல கொண்டு வந்ததே அவங்க தான் கூட கேள்விப்பட்டோம். அதை பத்தி இங்க மூச்சு காட்ட மாட்டேங்கிறாங்க. சரி இருக்கட்டும், இப்படியே போய் எப்படி இந்த பின்னாடி இந்த அவ்வளவு நான் திடீர் நேற்று வரைக்கும் நான் வந்து புலி மாதிரி பாஞ்சுட்டு இருந்துட்டு நான் திடீர்னு ஆடு மாதிரி இன்னைக்கு மாறினேன்னா அப்ப திடீர்னு உடனே அடுத்தது எலெக்ஷன் வந்ததாகவும் உடனே இந்த எமர்ஜென்சியை எடுத்துட்டு ரொம்ப அப்படியே நல்ல நல்ல திட்டங்கள், இருபது அம்ச திட்டம்லாம் வந்து அம்மையார் வந்து அறிமுகப்படுத்தினதா சொல்றாங்களே, அதை பத்தி சொல்லுங்களேன் டாக்டர், நீங்க சொல்றீங்களா அதை பத்தி உங்கள்கிட்டயும் கேட்கணுமே.
ஆமா, இந்த இருபது அம்ச திட்டங்கள் அப்படின்னு கொண்டு வந்தது எதுக்காக அப்படின்னா ஏழ்மையை நீக்குவதற்காக, கரிபி ஹட்டாவ், அதாவது ஏழ்மையை நீக்குவதற்காகவும்.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் டாக்டர், ஒரு நிமிஷம். அந்த இருபது அம்சம் கொண்டு வரதுக்கு முன்னாடி இப்ப அவரு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா ஜமுனா காந்தி, அந்த எமர்ஜென்சிய தடாலடியா எப்படி எடுத்தாங்க? ஏன் அவங்களுக்கே தோணி போச்சா தான் வந்து எலெக்ஷன்ல தோத்துருவோம்னு சொல்லி?
அது எம அது இல்ல, அது கடவுள் தந்த வரப்பிரசாதம். ஒரு நாலஞ்சு பேர் அவங்களுக்கு கான்பிடன்ஸ் இருந்தாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் கேட்ட போது நீங்க எமர்ஜென்சி எடுத்துறது நல்லது, இப்போ உங்களுக்கு நீங்க வெற்றி வாய்ப்பு, அதாவது இப்ப இதெல்லாம் ஆபீசஸ் எல்லாம் ரொம்ப ஃபங்க்ஷனிங் எல்லாம் நார்மலா இருக்கு, டிசிப்ளின் நம்ம நாட்டுல வந்துடுது, அதனால நீங்க இப்ப எலெக்ஷன் நடத்தினீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சில பேர் அவங்களுக்கு இன்புட்ஸ் கொடுத்ததுனாலையும், சில பேர் வந்து நீங்க இதனால நீங்க இதுக்கு மேல நீங்க எமர்ஜென்சியை கண்டினியூ பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப மோசமா உங்களை பத்தி சித்தரிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் இது எல்லாத்தையும் கேட்டுன்னா அவங்க எமர்ஜென்சி இது பண்ணிட்டு நம்ம எலெக்ஷன் நிக்கலாம் அப்படின்னு ஜெயிப்போம் அப்படின்னு நினைச்சுதான் நின்னாங்க.
ஓ,
ஆனா அப்போ வந்து மூணு
அதாவது கிளி ஜோசியம் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் சோ சார் கூட கிளி வளர்ப்பு திட்டம் கொண்டு வருவாங்கன்னு சொன்னதா ஞாபகம். சொல்லுங்க நீங்க.
அதனால அப்ப எலெக்ஷன் போது அவங்க படுதோல்வி அடைந்தாங்க அந்த எலெக்ஷன்ல. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழுல இருந்து எண்பது வரைக்கும் ஜனதா ஆட்சி நடந்தது. அதுக்கப்புறம் எண்பதுல திருப்பி அவங்க வந்தாங்க. அப்ப இந்த இருபது அம்ச ப்ரோக்ராம் பத்தி சொல்லும்போது என்ன அப்படின்னா, ஏழ்மையை நீக்குவதற்காகவும் ஏழ்மை ஏழைகளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காகவும் தான் இந்த இருபது அம்ச திட்டம். ஆனா இதுல பாத்தீங்கன்னா நான் எல்லா இருபது அம்ச திட்டத்தையும் சொல்லலை. இது மொத்தமா பாத்தீங்கன்னா எனர்ஜி, வாட்டர், அக்ரிகல்ச்சர், அப்புறம் விமன் எம்பவர்மெண்ட், இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல பேசியிருக்காங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா பாசன வசதிகளை பெருக்குவோம், குடிநீர் ஆதாரத்தை பெருக்குவோம் அப்படின்னதா இருக்கட்டும், அனைவருக்கும் சுகாதாரம், அனைவருக்கும் ஹெல்த் கேர் அப்படிங்கிறதா இருக்கட்டும், அனைவருக்கும் கல்வி பரப்புறது அப்படிங்கிறதா இருக்கட்டும், பெண்களுக்கு சம உரிமை அப்படிங்கிறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் அவங்களும் பண்ணல, அவங்களுக்கு பின்னாடி வந்த ராஜீவ் காந்தியும் பண்ணல, பின்னாடி வந்த நரசிம்மராவும் பண்ணல. இந்த விஷயங்கள்லாம் அவங்க தொட்டுட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த விஷயத்தை எல்லாம் ஒரு பெரிய அளவுல பண்ணி முடிச்சது யாரு அப்படின்னு பார்த்தா மோடி அரசாங்கம் தான் பண்ணியது. இதுலயே பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு வீடு வழங்கும் திட்டமா இருக்கட்டும், எல்லா கிராமங்களுக்கும் மின்சாரம் வழங்கும் திட்டமா இருக்கட்டும், இது அத்தனையுமே மோடி அரசாங்கம் தான் பண்ணியதை வழிய முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசாங்கங்களால இதை பண்ண முடியல. அதுக்கப்புறம் அதோடு இல்லாம நல்ல ஒரு ரொம்ப ரெஸ்பான்சிவ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு அவங்களோட ஒரு பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. இந்த ரெஸ்பான்சிவ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதும் மோடி அரசாங்கத்துல தான் இருந்ததே ஒழிய யூபிஏலயும் இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்த ராஜீவ் காந்தி இதுலயும் இல்லை, நரசிம்மராவும் பண்ணல. அவங்கவுங்க நினைச்சதை பண்ணினாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ இருபது அம்ச திட்டங்கள் இன்னைக்கு அது கண்டினியூ ஆயிருக்கு. அந்த திட்டங்கள் என்னைக்கும் கண்டினியூ கண்டினியூ ஆகும். ஆனா விமன் எம்பவர்மெண்ட் பார்க்கும்போது இப்ப முப்பத்தி மூணு பர்சன்ட் ரிசர்வேஷன் மோடி ஆட்சியில தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடு கட்டும் வழங்கும் திட்டம் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மூணு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் இந்த இது ஃபைவ் இயர்ல அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அனைவருக்கும் கல்வி பரப்புதல் நம்மளோட இதுல வந்து பதினாலு வயசு வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த நம்மளுடைய இதுக்கு எல்லாருக்குமே அந்த கல்வி பரப்புறது அப்படிங்கிறது கொடுக்கணும் அப்படின்றதும் இங்கே பெரிய லெவலில் நடந்திருக்கு. புது எஜுகேஷன் பாலிசி அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சுகாதாரம் இப்போ வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் எல்லாருக்குமே ஃப்ரீ, அந்த ஆல் சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாருக்குமே வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயா மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கு அப்படின்ற அளவுக்கு இந்த மோடி அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. மோடி அரசாங்கம் நம்ம இப்ப சொல்ல வேண்டாம், இப்ப சொல்லும் போது நம்ம என்டிஏன்னு சொல்லுவோம். என்டிஏ அரசாங்கம் செய்து செய்ய போறது இனிமே. அதனால எல்லாத்தையுமே அவங்க வெறுமனே ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு போயிடுவாங்களே வழிய அது திதிக்கு, அதனால பேப்பர்ல ஏதாவது சர்க்கரைன்னு எழுதிட்டா திதிக்குமா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி அது நம்ம இவர் ஸ்டாலின் நம்ம கேட்பாங்க. அது மாதிரி இல்லாம இதெல்லாம் பேப்பர்ல எழுதியிருந்தெல்லாம் இது பண்ணினது மோடி அரசாங்கம் ரெண்டு போன ரெண்டு டேர்ம்ல. இப்ப நிச்சயமா என்டிஏ அரசாங்கமும் அதை பண்ண போறதுன்னு நான் பாக்குறேன்.
இல்ல, இதுல எனக்கு ஒரு சிரிப்பு ஒரு வர விஷயம் ஒரு விஷயம் வருது, ஞாபகத்துக்கு வருது நீங்க சொல்லிட்டு இருக்கும் போதே. அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி அம்மையார் இந்த எமர்ஜென்சி எடுத்தாங்க, அப்புறம் இருபது அம்ச திட்டம் எல்லாம் சொன்னாங்க. அன்னைக்கு வந்து கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொன்ன திமுக இன்னைக்கு வந்து அதே காங்கிரஸோட கூட்டு சேர்ந்திருக்கு. ஆனா நீங்க சொல்றதுல இருந்து நடைமுறை உண்மை, அதை வந்து வெறுமை இனிப்பு இனிக்கும்னு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு இந்திரா காந்தி அம்மா ஷோ காமிச்சிட்டு போயிட்டாங்க, அலப்பறைகள் அவ்வளவுதான். ஆனா அதை வந்து இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி மோடி அரசு எடுத்து பண்ற விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இது எவ்வளவு பெரிய கேலி கூத்து சிரிப்பா வருது. அப்புறம் எனக்கு இன்னொன்னு கூட ஞாபகம் வந்தது, இலவச இருபது அம்ச திட்டம் பத்தி சொல்லும் பொழுது ஆஹ் இந்திரா காந்தி அம்மாயோட இன்னொரு மகன், ரெண்டாவது மகன் சஞ்சய் காந்தி இருந்தார். அவர் என்னமோ ஒரு அஞ்சு அம்ச திட்டம், அதாவது பேரலல் ரேஞ்ச் ரெட்டை குழல் நாதம் போல ரெட்டை சங்கு, ஒரு சங்கு போகாதுன்னு ரெண்டு சங்கு ஊதிட்டுன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டாவது சங்கு என்னன்னு அதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்க கூடா நட்பு கேடா முடியும்னு சொன்னீங்க இல்லையா, அது கருணாநிதி சொன்னது கரெக்டு தான். ஆனா அது கூடா நட்பு கேடா முடிஞ்சது காங்கிரஸுக்கு. யூபி அரசாங்கத்துல ஊழல் மேல ஊழல் கஷ்டப்பட்டது முழுக்க காங்கிரஸ். யூபி அரசாங்கம் கவிழ்ந்தது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இவங்க தான். அதனால இப்போ அவங்க காங்கிரஸ்காரன் சொல்ல வேண்டியது இவர் சொல்லிட்டு இருக்காரு, இப்போ இவர் சொல்றதை காங்கிரஸ்காரன் சொல்லிட்டு இருக்கான், அவ்வளவுதான். சார் நீங்க சொல்லுங்க சார்.
இப்ப அது நடந்தது போக இப்ப ஒரு மூணு நாளா வந்து நாட்டின் மிகப்பெரிய மிக முக்கிய ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதுதான் பாராளுமன்றம் வந்து நடக்க ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. அதுல சபாநாயகர் முக்கிய அம்சம். அது தேர்வை பத்தி பயங்கர அலப்பறைகள் மூணு நாளா, அதாவது சொல்லி சொல்லி மாடல, சிரிச்சு சிரிச்சு ஓயல, அந்த ரேஞ்ச்ல இருக்கு. அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
சார் நீங்க அந்த அஞ்சு அஞ்சு அம்ச திட்டத்தை பேசிடுங்க சார்.
நேரம் இருக்காதனால ஒரே வார்த்தை சொல்லிக்கிறேன். எந்தவித அதிகாரமும் இல்லாம இன்னைக்கு எப்படி உதயநிதி உயர்த்தப்படுறாரோ அதுக்கு முன்னோடி வந்து இவர் சஞ்சய் காந்தி. அன்னைக்கு எந்த பதவியிலும் இல்லாதவர் அஞ்சு அம்ச திட்டம்னு கொண்டு வந்தாரு. அதுல பல விஷயங்கள் அஞ்சு அம்சத்துல அடல்ட் எஜுகேஷன், முதியோர் கல்வி, இதெல்லாம் என்ன சார் காலகாலமா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ப்ரோக்ராமுங்க. இதுல இவர் என்னவோ பண்ணிட்ட மாதிரி முதியோர் கல்வி, மரங்களை அதிகம் வளர்ப்போனார். அதை ஒரு பெரிய ஃப்ராடு பாருங்க. நேஷனல் ஹெரால்டு ஸ்கீம்ல இவங்களுக்கு ஃபைன் பத்து லட்சம் ஃபைன் பண்ணாங்க. அது ப கட்ட முடியாது எங்களை. அதனால நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் பத்து லட்சம் மரங்களை நாங்கள் நடுறோம் நாடு முழுக்க அப்படின்னு சொல்லி ஒரு தடவை சொன்னாங்க. ஆறு மாசம் அதை முடியல, அஞ்சு லட்சம் மரங்களா குறைங்கன்னாங்க. அதையும் செஞ்சு முடிக்கல. இது நடந்து ஆறு வருஷத்துக்கு மேல ஆகுது நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல. இவங்களுக்கு மரம் வளர்ப்பு திட்டத்துல நம்பிக்கை கிடையாது. எல்லாத்தையும் விட பெரிய உச்சகட்ட கொடுமை என்னன்னா கம்பல்சரி ஸ்டெர்லைசேஷன் ப்ரோக்ராமு. எல்லாருக்கும் ஆண்களுக்கெல்லாம் வர கேள்வி கேட்காம இல்லாம கூண்டுல என்ன வந்த நாய் பிடிச்சின்னு போற மாதிரி மனிதர்களை அவமானம் ஆண்களை அழைச்சிட்டு போய் கணக்கு காட்டுறதுக்காக. யாரு ஸ்கூல் டீச்சர்ஸுங்க, ஸ்கூல் டீச்சர்ஸ் பாடெல்லாம் படிக்க வேணாம், அடல்ட் எஜுகேஷனை பற்றி இன்னொருத்தர் படிச்சுட்டு குழந்தைகளுக்கே எஜுகேஷன் கொடுக்காம டீச்சர்ஸ் எல்லாம் ஆள் பிடிக்கிற வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல தான் நீங்க முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, எப்படி எமர்ஜென்சியை நீக்கினாங்கன்னு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? சஞ்சய் காந்தி முஸ்லீம்களையும் போட்டு இது பண்ண பேர் என்ன, ஸ்டெர்லைசேஷன் அழைச்சிட்டு போனாரு.
சூப்பர்.
அது அதுலதான் வந்து முஸ்லீம் சமுதாயம் மிகப்பெரிய அளவுல கோபமாயிடுது. நம்ம சொல்லல, நம்மளாம் சொன்னா சங்கின்றுவாங்க. சுபத்ரா ஜோஷின்னு சோசியலிஸ்ட் லீடர்மா, அவங்க காங்கிரஸ் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அந்த அம்மா போய் நேராக உட்காந்து இந்திரா காந்தி அம்மாட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உன் பையன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, இது நல்லதுக்கு இல்லை, அதனால எமர்ஜென்சியை நீக்கிக்கோ, கொஞ்சம் இது குறைச்சிக்கோ, எலெக்ஷனை அனௌன்ஸ் பண்ணி நீ வந்து மறுபடியும் ஜெயிச்சு வந்துட முடியும் முயற்சி பண்ணாக்க அப்படின்னு. அது அதுக்கேற்ற மாதிரி இன்டெலிஜென்ஸ் பியூரோ வேற அவங்களுக்கு கொடுத்தாங்க ரிப்போர்ட்டு, நீங்க ஜெயிச்சு வந்துருவீங்கன்னு. அதனால துதிபாடிகளை நிரம்பின ஆட்சி. நல்ல எண்ணத்தால ஒன்றும் அவங்க வந்து எமர்ஜென்சியை நீக்கல.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க என்ன சொன்னாலும் முதல்ல இந்த மூட நம்பிக்கை இன்னைக்கு என்னதான் திமுக அவங்களோட கை கோத்துக்கிட்டாலும் முதல்ல நீங்க பாருங்க, கிளி ஜோசியம் கேட்டு வந்து முடிவுகளை எடுப்பாங்க. அப்புறம் பூனை குறுக்க வந்தா சகுனத்தடன்னு குறுக்க வர பூனைகள் எல்லாம் பிடிச்சு இது குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணாங்க. எனக்கு அப்படிதான் தோணுது. அதனால அதோட வம்சாவளி தான் வந்து ஒரு காமெடியன் ஜோக்கு போல திருவாளர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அவர் எப்படி இந்த சபாநாயகர் இதுக்கு வந்து இல்ல ஆப்போசிஷன் லீடரா கூட எப்படி அவர் வந்து தேர்வானார் அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு அதெல்லாம் வந்து சொந்த கதை, அவங்களுக்கு சொந்த கதை, சோக கதை, நமக்கு வந்து சுவாரஸ்யமான ஒரு கலாட்டான்னு தான் தோன்றது, ஒரு புன்னகை காமெடின்னு தான் எனக்கு தோன்றது. அதை பத்தி சொல்லுங்களேன் பாப்போம்.
ஒரே ஒரு ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். பிஜேபியை பார்த்து சாமியார் கட்சின்னு இவங்க எல்லாம். ஆக்சுவலா இவங்களை வழி நடத்தினது தீரேந்திர பிரம்மச்சாரின்னு ஒரு சாமியார். அவரு
ஆஹா, சூப்பர்.
அவர் பண்ணின லீலைகள்லாம் சொன்னா அதிகமா போகும். இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை. சில அவை நாகரிகம் கருதி நான் பேசுறதை தவிர்ச்சுக்கிறேன். அவர் ஒரு மினி ரஜினிஷ்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் பேச விரும்பல.
இல்ல, நேத்திக்கு பாராளுமன்றத்துல நான் கேள்விப்பட்டப்புறம் நிறைய கேள்விப்பட்டபடி, அதாவது இன்னைக்கு அந்த முதல்ல வந்து எம்எல்ஏ எல்லாம் தமிழ்நாட்டு எம்எல்ஏ எல்லாம் வந்து இந்த இது எடுத்துக்கிறாங்க, ஓட்டு எடுத்துக்கிறச்சே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் சட்ட புத்தகத்தை கையில எடுத்துட்டு எடுத்துப்பாங்க. இதுதான் கண்ணு ரொம்ப பளிச்சுன்னு நிறைய விஷயம் நடந்தது, பளிச்சுன்னு உறுத்துற விஷயம் அது. எல்லாரும் வந்து சட்ட புத்தகத்தை கையில எடுத்தது போல எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்க. அந்த எப்படி ஞாபகப்படுத்துதுன்னா, அன்னைக்கு வந்து ஒரு பதவி எதுலயுமே இல்லாத ஒரு சஞ்சய் காந்திக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சர்னு சொல்லி சொன்னா கூட மீதி பேர் பெரியவங்கெல்லாம் கூட அவர் பேரை சொல்லி ஓத்து எடுத்துக்கிறது வந்து ரொம்ப விளையாட்டான விஷயமா இருந்தது.
ரொம்ப காமெடியா இருந்தது, நகைச்சுவையா இருந்தது. அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்கு எம்பி எம்எல்ஏ எடுத்துக்கிறவங்க வந்து எம்எல்ஏ பொறுப்பு எடுத்துக்கிறவங்க வந்து தெலுங்குல வந்து ஓத்தை எடுத்துக்கிறாங்களாம். திராவிட மொழிகள் எல்லாத்துலயும் தான் எடுத்துக்கலாம், ஓத்து வந்து தப்பு இல்லை. ஆனா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல தமிழ் வாழ்க, தமிழ் கோஷமா அது கூட ஒழுங்கா சொல்ல தெரியாம தமிழ் அப்படின்னு அதை முதல்ல திட்டிட்டு வருவாங்களா? இதெல்லாம் இவங்க எல்லாம் எதுக்கு போனாங்க, கேன்டீன்ல வடை சமோசா பஜ்ஜி சாப்பிட போனாங்களான்ற சந்தேகம் முதல்ல ஓத்து எடுத்துக்கும் போதே வந்து தெரிய வந்தது. இத மக்களும் பார்த்துட்டே தான் இருக்காங்க. இன்னும் கூட இத பத்தி சொல்ல சுயா சொல்லணும்னா சொல்லலாம். டாக்டர், நீங்க கூட அந்த இதை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, ராகுல் காந்தி வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா எப்படி அது இருக்கும் அப்படின்றத பத்தி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. அவருடைய காமெடியான ஒரு விஷயங்கள் எல்லாம் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் சார், சுருக்கமா சொல்ல வேண்டி வரும்.
இல்ல இப்போ முக்கியமா இந்த இந்த மூணு நாள் விஷயத்துல பாத்தீங்கன்னா முதல் நாள் என்ன அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷனை காப்பதற்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்லிமெண்ட்டுக்கு வெளியில இந்தி கூட்டணி எல்லாம் கோஷம் போட்டாங்க. அப்புறம் கேட்டாங்கன்னா எங்களுக்கு இது உதவி சபாநாயகர் போஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்க சொல்ல நீங்க வந்து கா நீங்க வந்து முதல்ல சபாநாயகருக்கு ஒத்துட்டு வாங்க, அப்புறம் உதவி சபாநாயகரை பத்தி அப்புறம் பேசலாம் அப்படின்னு ஒண்ணு முடியாது, நாங்க ஒரு ஆளை நிக்க வைக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தரை நிக்க வச்சாங்க. இன்னைக்கு காலையில வரைக்கும் என்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு நேத்திக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த பதவி ஏற்கும் போது எல்லாம் தமிழ் இதுல உதயநிதி வாழ்க சொல்லி சொல்றாங்க. அப்புறம் இவர் வந்து நான் பாலஸ்தீன் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு, தெலுங்கானா வாழ்க பாலஸ்தீன் வாழ்க அப்படின்னு அவர் பேசிட்டாரு.
ஓவைசி ஓவைசி
ஸோ அது எது வேணா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு பார்லிமெண்ட். அதுக்கப்புறமா பூர்ண சுதந்திரம் எல்லாருக்கும் கிடைக்கிறது எம்பிக்கு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காத்தால பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு நேற்றுக்கு வந்து மம்தா பானர்ஜியோட டிஎம்சி வந்து இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு இருந்தாங்க. இன்னைக்கு காத்தால வந்து அதனால கிரண் ரிஜிஜு பேசும்போது கூட இல்ல இல்ல நாங்க எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னாரு. ஆனா அது டிஎம்சியோட ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும், பூர்ணமா கிடைக்கும், இருபத்தொன்பது பேர் எங்களுக்கு தான் ஓட்டு போட போறான்னாங்க. ஆனா கடைசியில பார்த்து எலெக்ஷன் போது பாத்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் ஓட்டுல இவர் ஓம் பிர்லா எலெக்டட் அப்படின்னு சொன்ன உடனே நான் நினைச்சேன் சரி இவங்கெல்லாம் சண்டை போட போறாங்க, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கா, நீ எனக்கு இது எப்படி நீ சத்தத்தை வச்சு சொல்ல முடியும், நீ வந்து எனக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்பாங்கன்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா எல்லாரும் மேடையில ராகுல் காந்தி ஏறி நிற்கிறாரு, அது இவருக்கு ஓம் பிர்லாவுக்கு கை கொடுக்கறதுக்காக. ஸோ அதனால இம்மீடியட்டா எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஏன்னா அவங்க எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க இந்தி கூட்டணி அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயும் என்னவோ தெரியல, இம்மீடியட்டா அந்த வாய்ஸ் ஓட்டை நார்மலா இது மாதிரி இருநூத்தி முப்பது இருநூத்தி இருநூத்தி தொண்ணூறு தொண்ணூறு சத்தமும் இருநூத்தி முப்பது சத்தமும் ரொம்ப வித்தியாசமாலாம் தெரியாது. ஆனா இதுல எல்லாம் வாய்ஸ் ஓட்டு யூஸ்வலா கேட்க மாட்டாங்க, இது ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இவர் ஒத்துக்கிட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம தோத்து போயிட்டோம் அப்படின்னு. அதோடு இல்லாம நம்ம நம்பர் இன்னும் ரொம்ப குறைஞ்சு போயிட்டா ரொம்ப அசிங்கமா போயிடுமே அப்படிங்கிறதுக்காக அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ராகுல் காந்தி இப்போ லீடர் ஆஃப் அப்போசிஷனா அவர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம் தான். போன நேரம் அவங்க அந்த இதை சேர்ந்த சௌத்ரி அப்படின்றவர், வெஸ்ட் பெங்கால் சேர்ந்தவர், அவர் தான் அவங்களுடைய லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருந்தாரு, அரிந்தன் சௌத்ரி அவர் இருந்தாரு.
அபிரஞ்சன் சௌத்ரி.
ஆனா அவர் ஒன்றும் பெருசா பண்ணல. இப்ப இவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனா இவருக்கு முன்னாடி வந்து இவர் இப்பவும் ஒரு பெயில்ல இருக்கிற ஒரு பர்சன் தான். இப்ப எல்லாரும் பேசுறாங்க, நீங்க இது மாதிரி போன நேரம் நீங்க அவர் ரெண்டு வருஷம் அவர் வராம பண்ணீங்க, இப்ப ரெண்டு இதுலயும் கான்ஸ்டியூஷன் ஜெயிச்சு வந்துட்டார் அப்படின்னு. ரொம்ப கரெக்ட். ரெண்டு கான்ஸ்டியூஷன் ஜெயிச்சாரு, அவர் தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க, leader of opposition, it is அவங்களுடைய ப்ரொரோகேட்டிவ், அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவர் வந்து ஒரு பெயில்ல, நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல பெயில்ல இருக்கிறவர் தான் அந்த கேஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
சூப்பர்.
ராகுல் காந்தி அவர் ஒரு பொறுப்பான ஒரு எதிர்கட்சி தலைவரா பண்ணினார் அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லதாகத்தான் இருக்கும். அவருக்கு வாழ்த்துக்கள் கூறிதான் நம்ம முடிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஒன்றும் இது இல்லை, இந்த ஐந்து வருடங்கள் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா ராகுல் காந்தியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா நல்லா இருக்கும். அதனால அவருக்கு வாழ்த்துக்கள் கூறி முடிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல எனக்கு என்னமோ திடீர்னு புயல் வெள்ளம் வரும்போது நீங்க தெரியாத ஒருத்தரை துடுகட்டின்னு எல்லாரும் சேர்ந்து அதுக்குள்ள தள்ளி விட்டுட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு வெள்ளத்தை தடுக்க தெரியாது, அதுக்கு முதல்ல நீச்சல் தெரியாத ஒருத்தரை தள்ளி விட்டா மாதிரி ராகுல் காந்தியை எதிர்கட்சி தலைவரா உட்கார வச்சிருக்காங்க. அவர் பாவம் ஏற்கனவே நிறைய தடவை நிறைய உளறெல்லாம் பேசிட்டு அதுக்கெல்லாம் மன்னிப்பு வேற கேட்டுட்டாரு. வருங்காலத்துலயும் மன்னிப்பு கேட்கவே நேரம் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப சுவையா இருந்தது உரையாடல். ஆஹ் பங்கு பெற்ற உங்கள் இருவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு நிகழ்ச்சியை சந்திப்போம்.
நன்றி, நன்றி.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.